நான் சொல்ல போகிற இந்த விஷயம் கண்டிப்பாக உலக வரலாற்றையே ஒட்டுமொத்தமாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு வியப்பாக தான் இருக்கும். சரி, இந்த இடத்துல நான் ஒரு கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்குறேன். உலகத்திலேயே ரொம்ப பழமையான மொழி அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருமே டக்குன்னு தமிழை தான் வந்து சொல்லுவோம். ரொம்ப பழமையான ஆட்கள் யார் அப்படின்னு கேட்டாலும் தமிழர்களை தான் சொல்லுவோம். ஆனால் இதையும் ஒரு சில பேர் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதே போல் இன்னைக்கு உலகத்திலேயே ரொம்ப பழமையான ஒரு இடமோ இல்லது ஒரு பொருளோ எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஜெரிகோ அப்படிங்கிற ஒரு கிராமத்தை வந்து காமிக்கும். இந்த கிராமம் வந்து பாலஸ்தீனம், இஸ்ரேல் இந்த பகுதியில் வந்து இருக்குது. ஆனால் அது ஒரு இந்தியாவிலேயோ தமிழ்நாட்டிலேயோ கிடையாது, அந்நிய நாட்டில் இருக்குது. இதுதான் இன்னைக்கு வரையிலும் ரெக்கார்டிக்கலாக பதியப்பட்ட கிட்டத்தட்ட 11,000 ஆண்டுகள் பழமையான ஒரு வரலாற்று இடம். ஆனால் இதையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ரெக்கார்டிக்கலாக கிட்டத்தட்ட 15,000 ஆண்டுகள் பழமையான தமிழர்களுடைய பொக்கிஷத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி ஒட்டுமொத்த உலக வரலாற்றையே தூக்கி போட்ட அந்த விஷயம் என்ன, அந்த விஷயம் எங்கிருந்து கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொளி முழுக்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலிஸ். வீடியோக்குள்ளே போகலாம். 2019 NIOT, National Institute of Ocean Technology, இவங்க சகர்டாரா அப்புறம் சாகர் அன்வசிகா அப்படிங்கிற ஒரு 2 ரிசர்ச் கப்பலை கடலுக்குள்ளே அனுப்புகிறாங்க. அதுவும் எந்த இடத்துல இருந்து அனுப்புகிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் பழமையான சோழர்களுடைய மிக முக்கியமான வணிகத்தலமாக இருந்த அன்னைக்கு காவேரி பூம்பட்டினம் அப்படின்னு அழைக்கப்பட்ட இன்னைக்கு பூம்புகார் அப்படின்னு அழைக்கப்படுற அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்தில் ரிசர்ச் பண்ணுறதுக்காக அந்த 2 கப்பலையும் அனுப்புகிறாங்க. அவங்க கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் ஆழத்துக்குள்ளே போய் அங்கேருந்து மேல்மட்டத்திலிருந்து கீழே ஆழத்துக்குள்ளே தரையில் என்ன இருக்குது, என்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணுறாங்க. அப்படி ரிசர்ச் பண்ணும்போது அவங்களுக்கு நம்ப முடியாத அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படி தெரிஞ்ச அந்த விஷயம் ஒட்டுமொத்த தமிழர்களுடைய வரலாற்றையே தூக்கி போடும் அப்படிங்கிறது அன்னைக்கு அவங்களுக்கு தெரியலை. ரிசர்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம கார வீடுகள் கட்டியிருக்கோம்ல, மாடி வீடு, கிட்டத்தட்ட 15,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட மாடி வீடுகள் இருந்திருக்கு. ரொம்ப பெரிய கப்பல்கள், ஒரு 60லேருந்து 80 கப்பல்கள் கட்டும் அளவிற்கு மிக நீண்ட மிக அகலமான ஒரு போர்ட் ஒன்று அங்கே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நீங்கள் கூகுளில் ஃபேமஸ் லைட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேடுனீங்க அப்படின்னா எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு லைட் ஹவுஸ் வந்து கட்டும். அந்த லைட் ஹவுஸோட ஆர்கிடெக்சர் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஆர்கிடெக்சர் இருக்கக்கூடிய ஒரு லைட் ஹவுஸு இந்த கடலுக்குள்ள அப்படியே இடிந்த நிலைமையில இருக்குது. இன்னைக்கு இந்த காவேரி பூம்பட்டினம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த இடத்த வந்து சங்ககால இலக்கியங்கள் இருக்குல்ல, இந்த சங்ககால இலக்கிய புத்தகங்கள்ல இருக்குது. இந்த புத்தகங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட அதிகபட்சம் போனோம் அப்படின்னா ஒரு 3000 ஆண்டுகள் பழமையான இடம் அப்படின்னு தான் வந்து சொல்லுது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15,000 ஆண்டுகள் பழமையான பூம்புகாரோட மிக முக்கியமான நிலத்தலங்கள் வந்து கடலுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்மளுடைய சங்க இலக்கியங்களை வச்சு பார்க்கும்போது வெறும் 2000லேருந்து ஒரு 3000 ஆண்டுகள் தான் பழமையான இடமா அந்த இடத்த வந்து சொல்லுது. ஆனால் இவங்க எப்படி இதை வந்து 15,000 ஆண்டுகள் பழமையான இடம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா கடல் கோள்களோட அளவை வச்சு தான். இப்போது கடலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ கடல் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் அவ்வளோ தூரத்துலேருந்து இவ்வளோ தூரம் நம்ம பக்கமாக வந்து நெருங்கி வர்றதுக்கு ஒரு காலகட்டம் வந்து எடுத்திருக்கோம். அந்த காலகட்ட அளவீடை வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 15,000 ஆண்டுகளுக்கு அப்புறம்தான் நம்ம இப்போ இருக்கக்கூடிய அந்த பூம்புகாரோட கடற்கரையில் வந்து அந்த அலைகள் அடிக்குதுல, அந்த இடம் வந்து இப்போ உள்ள அளவை நம்ம அளக்கும்போது இங்கேருந்து அந்த 50 கிலோமீட்டர் தூரம் வர்றதுக்கு 15,000 ஆண்டுகள் எடுத்திருக்கும். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அந்த இடம் வந்து 15,000 ஆண்டுகள் பழமையான இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து நம்ம நேராக போய் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தினால் மட்டும்தான் இது வந்து எத்தனை வருடம் பழமையானது அப்படின்னு வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ சங்க இலக்கியங்களை எடுத்துக்கிட்டால் 3000 4000 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. ஆனால் உள்ளே போய் உண்மையாக ரிசர்ச் பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும் அது எத்தனை ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு பல கோடி ரூபாய்கள் செலவழியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி போகிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா 2019 செஞ்ச அந்த ஆராய்ச்சி இன்றைக்கி 2025 பிறக்க போது இன்னும் ஒரு 5 நாள் தான் இருக்குது. இதுவரையிலும் பெருசாக அதை வந்து ரிசர்ச் பண்ணுறதுக்கான எந்த ஒரு விஷயங்களும் எடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதே வந்து ஒரு டவுட்டாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா பல கோடி ரூபாய்கள் செலவழித்து அதை வந்து ரிசர்ச் பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு தெரில. ஆனால் அதை ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்ம தமிழர்களுடைய வரலாறும் நம்மளுடைய அறிவியலும் நம்மளுடைய தமிழர்களுடைய பழங்காலத்து திறமைகளும் உலகம் முழுவதும் பரப்பப்படும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆர்வமாக தான் இருக்குது. அது மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா என்னே மாதிரி இருக்கக்கூடிய தமிழர்கள் மீது ஆர்வம் கொண்ட ஏகப்பட்ட பேர்கள் இந்த பூம்புகாரை பற்றி பேசுவாங்க, அந்த இடத்த ரிசர்ச் பண்ணுறதுக்காக பேசுவாங்க. அப்படி பேசுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அரசு அதை ரிசர்ச் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு ஷார்ட்ஸாவோ இல்லை ஃபுல் வீடியோவோ முடிஞ்சால், நம்மளுக்கு இன்றைக்கி எத்தனையோ டெக்னாலஜி இருக்குது, என்னென்னமோ பண்ணி நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு சின்ன கிளிப் எடுத்து வீடியோ போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மாதிரி இங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோழர்கள் இருக்காங்கல்ல, இந்த சோழர்கள் வந்து ரொம்ப மோசமானவங்க. இவங்களோட காலகட்டத்தில் மக்கள் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி வாழ்ந்தாங்க, கொடுமைப்படுத்தி வாழப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து ஏகப்பட்ட புரளிகளை வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விஷயத்தை நான் தேடி படிக்கும்போது, அதாவது இந்த கடல்லேருந்து கண்டுபிடிச்சாங்கல்ல இந்த 15,000 ஆண்டுகள் பழமையான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த விஷயத்தை படிக்கும்போது தான் நான் ஒரு புக்கை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 ஆண்டுகள் பழமையான நீங்கள் மேலை நாட்டவர்கள் சொன்னால் தான் நம்புவீங்க. அப்படி மேலை நாட்டவர்களால் எழுதப்பட்ட the Periple of the Erythraean Sea அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து படிக்கிறேன். இந்த புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா பூம்புகார் காவேரி பூம்பட்டினத்தை பற்றியும், அங்கே வாழ்ந்த மக்களை பற்றியும், அங்கு பறந்த கொடிகளை பற்றியும், அங்கே வாழ்ந்த மக்கள் சுயமாக முடிவெடுக்கும் சிந்தனை உடையவர்கள் என்பதை பற்றியும், தமிழர்கள் எவ்வளவு திறமையானவர்கள் என்பதை பற்றியும் தெள்ள தெளிவாக. அது மட்டும் இல்லை, ஒரு அக்கா சொன்னாங்க தமிழர்கள் படிப்பறிவு இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, தமிழர்கள் எந்த அளவிற்கு படிப்பறிவும் எழுத்தறிவும் பற்றிருந்தார்கள் அப்படிங்கிறத பற்றியும் அந்த புக்கில் வந்து இருக்குது. அக்கா அந்த புக்கை கொஞ்சம் நீங்களும் படிச்சுக்கோங்க, அப்போ தான் தமிழர்களுக்கு வந்து ஸ்கூல் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். மறக்காமல் இந்த வீடியோ ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியமான பொக்கிஷங்கள் 4 பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.